வாங்கப்பா, இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா கேசவர்த்தினி செடியை தான் பார்க்க போகிறோம். அதில் விதைகள் இருக்குது, பூக்கள் இருக்குது. கிளைகளை வந்து நம்ம ஒடிச்சு வச்சு எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஒன்றில் காமிச்சிருக்கிறேன், வீடியோ போட்டு பாருங்கள். இப்போ விதைகள் நிறையா இருக்குது. ஏன்னா பூக்களை பறிக்கல, பூக்கள் நல்லா காஞ்சி நிறைய பூக்கள் இருக்குது. அதுலேருந்து விதைகள் எடுக்கலான்னு தான் விட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் நான் சின்ன சின்னதாக உடச்சி வச்சு உருவாக்கணும்ல, அதை எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு. நிறைய செடிகளை உருவாக்க முடியும் நம்மளால். நம்ம வீட்டுக்கு தேவையானது, நம்ம பிள்ளைங்களுக்கு இருந்தாலும் பெரியவங்களுக்கு இருந்தாலும் தலைமுடிக்கு முடி கொட்டுறது நின்றுடும், இளநர வ பிரச்சனை வராது, முடி அடர்த்தியாகவும் வளரும், ஷைனிங்காகவும் இருக்கும். முடியல தேய்ச்சி குளிச்சிங்கன்னா எண்ணெயாகவும் தயாரித்து வச்சுக்கிட்டு ரெகுலராக நம்ம தேங்காய் எண்ணெயில் த கலந்து வச்சுக்கிட்டு தடவணும். ஏன்னா நம்ம தயாரித்து அதை எடுத்து வடிகட்டி திரும்ப தேங்காய் எண்ணெயில் அதை கலந்து வச்சுக்கிட்டு தடவிட்டே ரெகுலராக தடவிட்டு வந்தால் ஒரு முடி கூட கொட்டாது, நல்லாயிருக்கும், முடி ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த முடி நுனியில் வெடிக்குதுல்ல, அந்த வெடிப்புலாம் வராது. நான் உடச்சி வச்சது தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோவும் உருவாகிருக்கு, எல்லாத்துலேயும் பூக்களும் வச்சுருக்கு. இனிமேல் தான் பாட்டு மாற்றி நடணும். எல்லாம் சின்ன சின்ன பாட்டில் நட்டது இருக்குது, பெரிய செடி ஒன்று தான் இருக்குது. அதுலேருந்து நான் உருவாக்குனது தான் இது எல்லாமே. பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி உருவாக்குங்க. நான் ஷார்ட்ஸில் போது வீடியோ போட்டிருக்கேன், எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். வீடியோ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு. அதேமாதிரி தயாரித்து வச்சுக்கிட்டு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இலைகளை பறித்து நம்ம முடியல தலை குளிக்கும்போது ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி அதை தடவி வச்சிருந்து ஒரு அரை மணி நேரம் த தலையில் தடவி வச்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுமாக்கா முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். விதைகளும் உருவாக்கலாம், செடிகளை எப்படி வேணாலும் உருவாக்க முடியும் இதில். ஏன்னா உடச்சி வச்சும் உருவாக்கலாம், விதைகள் நிறையவே உருவாகுது. அது பார்க்கறதுக்கு கசகசா மாதிரி இருக்கும் விதை பார்க்கறதுக்கு. அது கொஞ்சம் பச்சை காய் தான் நான் இப்போ பறித்து காமிக்கணும்னு காமிக்கிறேன். ஆனால் காய வச்சுருக்கேன். எல்லாமே காஞ்சின்னா பூக்கள் காஞ்சி இப்போ தான் பூக்கள் காயுது. காய்கள் முத்தி விதைகள் உருவானதுக்கப்புறம் நான் அதை எடுத்து எல்லாத்தையும் விதை நாற்று விட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி உருவாக்குங்க, தயார் பண்ணுங்க, உங்கள் தலையிலையும் தடவுங்க. எல்லாருக்கும் இதனுடைய பயன்கள் தெரியாதவங்க தெரிஞ்சு பயன்படுத்திக்கிங்க. எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். தலைமுடி உதிர்வை தடுக்கும், முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது, இளநர பிரச்சனை இருக்காது, முடி அடர்த்தியாக வளரும். நல்லா எண்ணெயும் தயாரித்து வச்சுக்கிட்டு தடவலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்து பயன்பெறுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டிலையும் உருவாக்குங்க. ஒரு செடி இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம நிறையாவே உருவாக்க முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூக்கள் வந்து கத்திரிப்பூ கலரில் இருக்கும், வயலட் கலரில் இருக்கும் பூக்கள். அது ஒரு மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல வாசனையும் இருக்கும், அதில் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும்.